ஒன்றும் கிடையாது, ஜெல்லி மிட்டாய். இது போகிற ஊரில் பூரா நான் சொல்லிக்கிட்டு தான் வரேன். இந்த மிட்டாய் விலை பத்து ரூபா தான். நம்ம கடையில் வாங்கி கொடுப்போம், பிள்ளைகளுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க, பிள்ளைய பூரா சாப்பிட்ருப்பீங்க. இந்த மிட்டாயெல்லாம் வாங்கி கொடுத்துருந்தாலும் இனிமேல் அந்த மிட்டாயை வாங்கி கொடுக்காதீங்க. நீங்கள் நினைக்கலாம், என்னப்பா அது செல்லி மிட்டாய் தானேப்பா, இதில் எப்படிப்பா கேன்சர் வரும் நீங்கள் நினைக்கலாம்.
ஆமா.
இதில் எவ்வளோ பெரிய கெடுதல் இருக்குங்கிறத ஆதாரபூர்வமாக இந்த மேடையில் நான் நிரூபிக்கிறேன். இதனால தான் குழந்தைகளுக்கு கேன்சர் வரும்னு.
ஓஹோ.
கையை நீட்டுங்க இப்போ, அப்படி நீட்டிக்கோங்க. செல்லி மிட்டாய் சாப்பிடுவியா? இனிமேல் சாப்பிடக்கூடாது, சரியா? Sinthuja பாத்தியா எப்படி வருதுன்னு உன்னைய வாக்கு பார்த்து இப்படி தம வருது.
என்ன?
சிந்து இங்க பாரு எப்படி வருதுன்னு பாரு.
ஏய்,
லேசா வந்து வாயை காட்டிக்க வா. வீணா போகுது பாரு. ஐயோ சிந்து இங்க வா, பீடி
ஏய், என்னடா
ரெண்டு மாசமா அடைச்சு வச்சிருக்கு.
என்ன?
ஆ, என்னப்பா போட்டோம்? என்ன போட்டோம்? செல்லி மிட்டாய் அதானே போட்டோம், தெரியுதா? சுற்றி இருக்கிறது பூரா பிளாஸ்டிக்கு. இதைத்தான் உங்கள் குழந்தைக்கு வாங்கி கொடுத்துட்ருக்கீங்க. தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் குழந்தைகளுக்கு கேன்சர் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் குழந்தைகளுக்கு கேன்சர் இருக்குது. எப்படி கேன்சர் வருது? என்ன குழந்தைகளுக்கு அனிசி வேலை போடுதலா, இல்லை பீடி சிகரெட் அடிக்குதா? அப்புறம் எப்படி குழந்தைகள் கேன்சர் வருது? குழந்தைகள் தின்னக்கூடிய செல்லி மிட்டாய், குர்குரே, லேசு, கிண்டர் ஜாய், இதனால தான் குழந்தைகளுக்கு கேன்சர் வருது. அதனால் தயவு செய்து உங்கள் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி தின்பண்டங்களை வாங்கி கொடுத்து உங்கள் குழந்தைகளை இழந்துடாதீங்க. இந்த நாடக கலைஞர்கள் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள், உங்களுடைய குழந்தைகள் நலத்திற்காக தயவுசெய்து குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. இனிமேல் சாப்பிடுவீங்களா? சாப்பிட மாட்டீங்க. சரி, ஓகே. இப்போ ஒரு ஆட்டம் போடுவோமா? ஆ, இப்போ அண்ணன் ஆடுற மாதிரி நீங்கள் ஆடணும். அண்ணன் சொல்லித்தரேன், பய சும்மா தைரியமா ஆடுறா, நம்ம ஊர் தான்டா.
தைரியமா ஆடு. கையை கட்டுறா, கையை கட்டாதடா, அங்கிட்ட வாடா.
சொல்லித்தரேன்.
நில்றா, நல்லா தைரியமா நில்றா.
மசிட்ட வாடம் சொல்லிக்கிறேன். கை அப்படி வச்சுக்கா, மேலே வச்சுக்க அப்படி. ஆ ஆ சாமி சும்மா ஆடு, நின்றுக்கிட்டே தான், வேற எந்த ஆட்டமும் ஆட வேணாம்.
தள்ளி போய் பக்கத்துல.
அண்ணன் சொல்கிற மாதிரி ஆடு. ஆ சிங்கினா சிங்கி கட்டி, சிவினா நெத்தி கட்டி, சிங்கினா சிங்கி கட்டி, சிவினா.
இனிமே நேத்தி அடி. போ போ, ஆடுமா, நீ ஆடுமா.
வேணாம் வேணாம்னு ஆடிக்கிட்டே இருக்கேடா.
சரிண்ணே, நீங்க ஆடிட்டீங்க. அந்த பிள்ளைகிட்ட ஒரு தடவை ஆட வாய்ப்பு கொடுத்து பாருங்கண்ணே.
அவன் டென்த்து பாஸ் பண்ணணுமா இல்லை?
டேய் டேய் வாடா.
தம்பிக்கு ஜோரா கை தட்டுங்க.
ஆ
தம்பி அழகாக மேடைக்கு வந்தாப்புல. அதனால் ஆத்தா இனிமேல் வாங்கி கொடுக்காதீங்க. என்னத்தா பிள்ளைகளை பத்திரமா, உங்களை தான் சொல்கிறேன், வாங்கி கொடுக்காதீங்க. ஆ சரி. அப்புறம் நீங்கள் வந்து என்ன விற்கிறீங்க?
மாம்பழம்.
மாம்பழம்.
ஆமா.
மழக்கண வளவலை அம்மா.
மாலக்குழுலே அம்மா ஓ மேலே இடிச்சுடு சும்மா.
ஏப்பா தனித்தனி ஆடுவோம்பா.
உங்க சௌரியம் எப்படி வேணாலும் செய்யுங்கண்ணே.
இப்போ ஏன் ஜவரியமாக தான் இருக்கு. புடிங்க. சீம சமத்து ராசாத்தி சிரிச்சா தாண்டி மகராசி.
சீம சமத்தீரா சாத்தி சிரிச்சா தாண்டி மகராசி. சீம சமத்தீரா சாத்தி சிரிச்சா தாண்டி மகராசி. ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது.
சின்ன சின்ன முருகையா. எங்கண்ணே போற? என்ன மூத்திரம் போயிட்டு சீக்கிரம் வந்துரு. அப்படியே வீட்டுக்கு போயிடாத தம்பி, பாவம் தனியாக ஒத்த காட்டு குரங்க கத்திட்டு கிடப்பேன். டீ சாப்பிட போறியா? என்ன எங்கத்தான் போற? ஒன்று இப்படி போ.
ஒண்ணுக்கு இருக்க போவார் அவருக்குண்ணே.
எனக்கு என்னமோ வீட்டுக்கு போகிற மாதிரி தெரியுது. அக்கா ஃபோன் பண்ணிச்சு போல இருக்கு. சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா.
ஆமா, சின்ன சின்ன முருகையா சிங்காரே முருகையா.
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் சிங்கார முருகையா.
ஓகே, நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க. காலத்தை நேரத்தை அனுசரிக்கணும். உள்ள ஐயாயிரம் ஆறாயிரம்லாம் பெருங்குண்ட ஆளுகளாக இருக்காங்க.
ஆ
அவங்க பெருங்குண்ட ஆளுகளாக இருக்காங்க, திறமையான கலைஞர்கள். அவங்களுக்கு நம்ம நேரத்தை கொடுக்கணும். இப்போவே மணி பன்னெண்டரையாச்சு. அப்புறம் Sinthuja,
சொல்லுங்க.
கேட்டால் நீங்கள் கோவப்பட மாட்டீங்களே?
கோபப்பட மாட்டேன், சொல்லுங்க.
வருத்தப்படக்கூடாது.
இல்ல சொல்லுங்க.
பொசுக்குன்னு ஏதாவது சொல்லிட்டீங்கன்னா எனக்கு வேதனை ஆயிரும்.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன், நீங்க சொல்லுங்க.
அது வந்து
என்ன அது வந்து என்ன நகத்தை பிச்சு விடாத.
வெக்கமா?
என்ன?
நியாயமாக நீ தான் வெக்கப்படணும். நீ வெக்கம் கட்ட முடியா இருக்க, வெக்கப்படணுமா இல்லையா?
அதானே நீ என்ன நீ வெக்கப்பட்டுக்கிட்டு திரியிற?
அது வந்து
என்ன அதுவும் தாக்கப்ப என்ன தெரியலையா?
எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைமு.
என்ன ஃபர்ஸ்ட் டைமு
உங்களுக்கு இது சர்வீஸாக இருக்கலாம். லவ்வு, நீங்கள் லவ்வை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
லவ்வா? லவ்னா அது எப்படிங்க இருக்கும்?
அட நாசமாக போச்சு.
என்ன எப்படி இருக்கும்?
லவ்வு எப்படி இருக்குமா?
ஆ
இதுக்குன்னு நான் செஞ்சு ஆட்ட முடியும். லவ் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆ ஆ எல்லாரும் இந்த ஹார்ட் ஷேப்னு சொல்லுவாங்களே, அப்படி இருக்காது லவ்.
ஆ ஆமா. அப்புறம் எப்படி இருக்கும்?
லவ் எப்படி தெரியுமா இருக்கும்? ஆமாவோட பார்த்துருக்கீங்களா? பொசு பொசுன்னு இருக்கும்.
ஆ அப்படியா?
அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ அப்படி தான் இருக்கும் லவ்.
ஆ
கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் உளுந்த வடை சைஸுக்கு வந்துடும்.
ஆ
அடிச்சு அடித்து ஓட்ட வடை சைஸ் கொண்டு வந்துடுவாங்க.
சரி.
பொதுவாக இந்த ஆமை வடை உளுந்த வடைங்கிற போது ஒரு சின்ன ஒரு விஷயம்.
ம்
பொதுவாக காலையில் நாங்கள் நாடகத்தை முடிச்சுட்டு போகும்பொழுது நாடக அமைப்பாளர் என்ன செய்வாங்கன்னா, ஏதாவது ஒரு கடையில் நிப்பாட்டி டீ வடை ஏதாவது வாங்கி கொடுப்பாங்க. சாப்பிட்டு வச்சு தான் கூட்டிகிட்டு போவாங்க. வெறும் வயிற்றோட கூட்டிகிட்டு போக மாட்டாங்க.
ஆமா ஆமா
மாப்பிள்ளை மாமா முத்துராஜ் மாமா நாடகம் எங்கன்னா திருவாப்பாடி, அங்கே திருவாப்பாடி நாடகம்.
சரி. ஆமா. ஆ
நாடகத்தை முடிச்சுட்டு காலையில் நாங்கள் வரும் பொழுது தேனி புதுப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே இறங்கி தான் எல்லாரும் சாப்பிடுவோம்.
சரி.
நான் பொதுவாக பசி தாங்க மாட்டேன்.
ம்
லேசாக வண்டியில் தூங்கிட்டேன். தேனி புதுப்பட்டியில் வண்டியை நிப்பாட்டிட்டாங்க. முழிச்சு பார்க்குறேன், வண்டியில் யாரையும் காணோம். எல்லா கலைஞர்களும் இறங்கி சாப்பிட விட்டாங்க போல இருக்குது.
ஆ
சரி, நம்ம ஏதாவது ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம், அப்புறம் கூட மாமாட்ட காசை வாங்கி கொடுப்போம்னு சொல்லி ஒரு ஹோட்டலுக்குள்ளே நுழைஞ்சிட்டேன்.
சரி.
சப்ளைட்ட போய் அப்பா ரெண்டு ஆமாவோட கொண்டு வந்து வைப்பான்னேன்.
ம் சரி.
சப்ளையர் கொண்டு வந்து வச்சார். வடையை பிச்சு பார்க்குற உள்ள மசுராக இருக்குது.
சி
எனக்கு கோபம்
என்னன்னு
ஏன் எப்படி வரும்
வருமா வராதா?
வரும்ல.
தான்.
வரும்ல. ஏண்டா ஏப்பா சப்ளையருங்காப்பா, ஏண்டா ஆமை வடைக்கு தாண்டா நான் காசு கொடுத்தேன், ஏண்டா மசூர் வடைக்காடா நான் காசு கொடுத்தேன், என்னடா ஹோட்டல் வச்சு நடத்துறீங்க, யார் அங்கே முதலாளி அப்படின்னு சொல்லி டென்ஷனில் கத்துனேன்ல.
ஆ ம் ம் ஆ
உடனே சப்ளையர், சார் சார் கோவப்படாதீங்க சார், இந்த வடையை கொண்டு வந்து வச்சது நான் தான்.
ம் ஆ
ஆனால் இந்த வடையை போட்ட மாஸ்டர் உள்ளே இருக்கார், நீங்கள் உள்ளே போய் கேளுங்கட்டார். இது நியாயம் தானே அப்படின்னு சொல்லி வடையை எடுத்துட்டு கோமா உள்ளே போய் பார்க்குறேன்.
சரி. ஆமாம். ஆ என்ன
பெரிய வயிற்றுச்சம்மா.
அந்த வடையை போட்டார்ல மாஸ்டர், அவருக்கு இந்த ஒத்தகை கிடையாது.
ஆமா. ஐயோ.
ஆனால் ஒத்தகை இல்லைனாலுமே அந்த மனுஷன் உழைச்சி சாப்பிட்றான் பாரு.
ஆ. ஆ.
அதை நினச்சி நான் ரொம்ப பெருமைப்பட்டேன்.
சரி.
எவ்வளோ அழகாக வடை போட்டார் தெரியுமா?
அப்படியா?
மாவு எடுக்க சத்து நடிக்க எண்ணெய் சட்டிக்குள்ளே போட, மாவு எடுக்க சத்து நடிக்க எண்ணெய் சட்டிக்குள்ளே போட.
ஆ.
ஆமை வடையே இப்படித்தான் போட்டிருக்காரு.
சரி சரி.
எனக்கு ஒரு டவுட்டு, ஆமை வடைக்கு அக்கல் அடித்தார் ஓகே,
என்ன டவுட்டு? சரி.
ஆமா
அந்த உளுந்த வடை போடுறதுக்கு ஓட்டை போடணுமா இல்லையா?
ஆமா
ஆமா.
அந்த மனுஷனுக்கு ஒத்த கையும் கிடையாது.
சரி.
எப்பரா இந்த உளுந்த வடையை போட்டுருப்பாருன்னு சொல்லி ஒரு மணி நேரமாக வெயிட் பண்ணி பார்த்தேன்ல.
சரி.
ஆ.
ஆஹா, எவ்வளோ அழகாக உளுந்த வடை போட்டார் தெரியுமா? எவ்வளவு அறிவு தெரியுமா அந்த மனுஷனுக்கு.
எப்படி போட்டாரு?
மாவு சட்டியை இழுத்துக்கிட்டார்.
ஆ.
ஆமை வடை போடும் பொழுது அந்த வேட்டி முழங்காலுக்கு கீழே இருந்துச்சு.
சரி.
அந்த உளுந்த வடை போடும்போது இங்கே இருக்கிற வேட்டி அப்படி தூக்கிட்டு இப்படி பல்ட்டு அப்படி கடிச்சுக்கிட்டாரு.
எதுக்கு?
உளுந்த வடை போடணுமா இல்லையா?
ஆ.
மாவு எடுக்க சட்டு நடிக்க எண்ணெய் சட்டிக்குள்ளே ஓட, மாவு எடுக்க சட்டு நடிக்க எண்ணெய் சட்டிக்குள்ளே ஓட. காலையில் உளுந்த வடை வாங்கி தரவா?
வேண்டாம்ப்பா சாமி.
சாப்பிட்ருக்கீங்க எங்கேயோ?
இல்லை.
சிரிக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ வாங்கி சாப்பிட்ட மாதிரி தான் தெரியுது.
ஏய்.
சரி வீடு யுத்தாந்தண்டி ஓட்டம்மா, அப்போனா பார்த்துக்கோ எத்தாந்தண்டி கொலான்னு.
ஆ ஆ.
சரி, உங்களை நான் எப்படி காதலிக்கிறேன் தெரியுமா?
எப்படி?
இனிமேல் காலையில் நீங்கள் வடை சாப்பிட்ட மாதிரி தான் இதை நினப்பே வரும். அங்கேருந்து அப்பா சொல்கிறேன் நான் வடையே சாப்பிட மாட்டேன்னு. சரி, காதலை சொல்கிறேன்.
எடுத்து சொல்லுங்க.
அஞ்சரை எப்படிங்க லவ் சொல்ல போகிறேன் சகோ. ஹலோ. அங்கம் உனதங்கம் இருதங்கம் உனதங்கம் சங்கம் தமிழ் சங்கம் பூங்குயில் பண்பாடுது உன்னை கண்டு பூமியும் நின்றாடுது. அங்கம் உனதங்கம் இருதங்கம் உனதங்கம் சங்கம் தமிழ் சங்கம் பூங்குயில் பண்பாடுது உன்னை கண்டு பூமியும் நின்றாடுது. அள்ளி பருகும் பள்ளி குயிலே அள்ளி பருகும் பள்ளி குயிலே முத்தங்களை சந்தங்களை பண்பாடிடும் தேனே. அங்கம் உனதங்கம் விருதங்கம் உனதங்கம் சங்கம் தமிழ் சங்கம் பூங்குயில் பண்பாடுது உன்னை கண்டு பூமியும் நின்றாடுது. போதை தெளிந்த பின்னே கால்வழிக்கு பூவில் விழுந்து விட்டேன் தூக்கி நிறுத்த வந்தேன் பட்டவுடன் போதை தெளிந்து விட்டேன். போதை தெளிந்த பின்னே கால்வழிக்கு பூவில் விழுந்து விட்டேன் தூக்கி நிறுத்த வந்தேன் பட்டவுடன் போதை தெளிந்து விட்டேன். சொல்லிவிட்டால் துக்கம் இல்லை வெட்கப்பட்டு மிச்சம் இல்லை. அட உன் பேர் சொல்ல தினமும் என் பேரை நான் மறந்தேன். அங்கம் உனதங்கம் மிருதங்கம் உனதங்கம் சங்கம் தமிழ் சங்கம் பூங்குயில் பண்பாடுது உன்னை கண்டு பூமியும் நின்றாடுது. கண்ணுக்கொரு வண்ண கிளி காதுக்கொரு கான குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா. கண்ணுக்கொரு வண்ண கிளி காதுக்கொரு கான குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா. அத்தை மகளோ மாமன் மகளோ சொந்தம் எதுவோ பந்தம் எதுவோ முத்தம் தர நித்தம் வர நட்சத்திரம் யாரோடு எங்கு எனக்கு நீதானே கண்ணே
என்ன பேச்சு நான் வாங்கும் மூச்சு
வாழ்ந்தாக வேண்டும் வா கண்ணே. ராசாத்தி
ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு
காத்தாடி போலாடுது. பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு பொன்மானை ஒண்ணே தேடுது. அங்கம் உனதங்கம் மிருதங்கம் உனதங்கம் சங்கம் தமிழ் சங்கம் பூங்குயில் பண்பாடுது உன்னை கண்டு பூமியும் நின்றாடுது.
இதான் உங்க காதலா?
உண்மையிலே தாய் குலத்தை நான் ரொம்ப மதிக்கிறேன்.
என்ன? ஏன்?
என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
இந்த உலகத்திலேயே ரொம்ப சகிப்புத்தன்மையோடு வாழக்கூடியவங்க யார் தெரியுமா?
யாரு?
தாய்மார்கள் மட்டும்தான், ஆண்கள் கிடையாது. பொதுவாக ஒவ்வொரு பொம்பளை பிள்ளையும் ஆசைப்படுறது என்ன?
என்ன?
நம்மளுக்கு வரக்கூடிய புருஷன் தண்ணி அடிக்கக்கூடாது, பீடி சிகரெட் அடிக்கக்கூடாது, பான் பராக் போடக்கூடாது, வெத்தலை பாக்கு போடக்கூடாது, நம்மளை தவிர வேறு எந்த பொண்ணையும் பார்க்கக்கூடாது. இதான் எல்லா பெண்களும் ஆசைப்படுறது.
ஆமா
ஆமா.
அதானே?
ம்.
அதில் நூற்றில் தொண்ணூற்றி ஒம்பது நல்ல மாப்பிள்ளையாக அமையும் நம்ம நினைப்போம். அமையாது, ஒன்று தான் அமையும்.
ஆமா. ம்.
மீதி தொண்ணூற்றி ஒம்பது பூரா டாஸ்மார்க்காகத்தான் அமையும்.
ஆமா.
ஆண்களுக்கு நான் ஒரு தாழ்மையான, நல்லா இருக்கேனே, ஆண்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள் நான் சொல்கிறேன்,
சொல்லுங்கண்ணே.
என்ன?
யாரும் கோச்சிக்க கூடாது.
ம்.
வாங்கி வாங்கி
ஆ நல்லா இருக்கேனே.
பாடுவோம் பாடுவோம் பாடுவோம். அடுத்து அடுத்து பாரு, கேம்பு கடையில் பாடுவோம்.
ஆ சரி சொல்லு. சைலன்ஸ் ப்ளீஸ் ஸ்டூடெண்ட்ஸ், பாடத்தை கவனிங்க. அண்ணே இதை கவனினே, அப்புறம் அங்கிட்டு பேசினேன். ஆண்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
ம்.
சரக்கு சாப்பிடுங்க, வேணாம்னு சொல்ல மாட்டேன். நல்ல சரக்கை சாப்பிடுங்க. இந்த பதினெட்டு நாற்பத்தெட்டு வீரன் பேரை பாருங்க, வீரனா.
ஆ.
இந்த சரக்கு போட்டோன்னு முண்டை பிசாம்பி படுத்துகிறோம்.
மிஸ்டர் சூர்யா, அது என்ன பதினெட்டு நாற்பத்தெட்டு?
ஐயா பதினெட்டு வயசில் சாப்பிடு, நாற்பத்தெட்டு வயசில் செத்துப்போம்.
கோவிந்தோ.
ஓ.
அதான் பதினெட்டு நாற்பத்தெட்டு.
ஆ.
இந்த லோக்கல் சரக்கு நிறைய சாப்பிட்டோன்னே வாயிலேருந்து சாணி வாடை வருது, பீ வாடையாத்தியா வருது.
சி.
ஆமாம், கொஞ்சம் காசு கூட போட்டு சாப்பிட்டோம்னா ஒரு முந்நூற்றம்பது ரூபா நானூற்றம்பது ரூபாய்க்கு சாப்பிட்டோம்னா வாயிலேருந்து அந்த வாடை வராது.
ஏன்? ம்.
இந்த லோக்கல் சரக்கு சாப்பிட்டா தான் வாயிலேருந்து அந்த வாடை வருது. அதை குடிச்சதும் இல்லாமல் கணேசு பொருள்னு ஒன்று போடுறாங்க, அதுக்கு பேர் பூஸ்டான். பூஸ்ட் இருக்கா அப்படின்னு அவங்க எடுத்து கொடுப்பாங்க. உள்ளங்கையில் கொட்டி அதை கசக்கி வாயில் உருட்டி திரட்டி தள்ளுறது. அதை போடும்போது கூட ஒன்றும் தெரியாது, எடுக்கும்போது பாரு அந்த பச்சை பிள்ளைகளுக்கு மூக்கம் நொண்டி அழுக்கெடுப்பாங்க பாரு, அந்த மாதிரி உள்ள விரல் ஒட்டி எடுத்துக்கிட்டு சட்டியாக நடிக்கிறது. இந்த நாத்த வாயோட வீட்டில் போய் பொண்டாட்டி வாயில முத்தம் கொடுப்பியாம் பாரு, அதோட அந்த பொம்பளை மருந்தை குடிச்சுக்கு தான் சாகணும்.
ஓஹோ.
அப்போ ரொம்ப சகிப்புத்தன்மையோட வாழ்றது பெண்கள் தான். நம்மளுக்கு அந்த பழக்கம்லாம் கிடையாதுமா.
அப்படியா?
மவுத் கிஸ் நீ தைரியமாக கொடுக்கலாம்.
அதனால என் காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா?
சொல்றேன்
நான் சொல்றேன். ஆடியில செய்தி சொல்லி அவனியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவர் தான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவர் தான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சு மன்னவர் மன்னவர் தான், அழகு மன்னவர் மன்னவர் தான்.
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான்.
செய்தி சொன்ன மன்னவர் தான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவர் தான்,
சொந்தம் சொல்லு நெத்தியில குங்குமத்தை வச்சு மன்னவர் மன்னவர் தான், அழகு மன்னவர் மன்னவர் தான்.
அழகு மன்னவர் மன்னவர் தான். சேல மேல சேல வச்சு
செவத்தப்பட்ட நூல் எடுத்து
ஊரு மெச்ச கை பிடிச்ச,
ஒரே ஒரு உத்தமரு,
சேல மேல சேல வச்சு செவத்து பட்டு
செவத்தப்பட்ட நூல் வச்சு
ஊரு மெச்ச கை பிடிச்ச
ஒரே ஒரு உத்தமரு.
வீரபாண்டி தேர் போல பேரெடுத்த சிங்கம்தான்,
ராமன் என்ன கர்ணன் என்ன
மாம மனசு தங்கம்தான்.
மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான்.
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு
செய்தி சொன்ன மன்னவர் தான்.
எனக்கு செய்தி சொன்ன மன்னவர் தான்,
சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சு மன்னவர் மன்னவர் தான், அழகு மன்னவர் மன்னவர் தான்.
மன்னவர் அழகு மன்னவர் பூவு கூட நாறு போல, பூமி கூட நீர் போல,
மாமி கூட சேர்ந்திருப்பே மதுரை வீரி பொம்மி போல,
பூவு கூட நாறு போல,
பூமி கூட நீர் போல,
மாமை கூட சேர்ந்திருப்பே
மதுரை வீர பொம்மி போல.
சேலையோட நூல் போல சேர்ந்திருக்கும் பந்தம்தான். திருவாளும் சொக்கரும் சேர்ந்து தேடி தந்த சொந்தம் தான்.
மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான். அடியில செய்தி சொல்லி அவனில செய்தி வச்சு
செய்தி சொன்ன மன்னவர் தான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவர் தான்.
எனக்கு செய்தி சொன்ன மன்னவர் தான். சொந்தம் தொழிலத்தை குங்குமத்தை வச்சு மன்னவர் மன்னவர் தான், அழகு மன்னவர் மன்னவர் தான்.
சொந்தம் மன்னவர் மன்னவர் அழகு மன்னவர் மன்னவர் அழகு மன்னவர் மன்னவர்.